வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் மகா சக்தி வாய்ந்த வாராஹி அம்மனின் தோற்றக் கதையை விரிவாக பார்ப்போம். வாராஹி அம்மன் யார்? அவர் எப்படி தோன்றினார்? ஏன் இவர் தந்திர பூஜைகளில் முக்கியமானவர்? பழங்காலத்தில் இரத்த பீஜன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் மிகவும் கடுமையாக தவம் இருந்து பிரம்மாதேவனை தொழுதான். பிரம்மாதேவி மகிழ்ச்சி கொண்டு அவனுக்கு ஒரு வரம் வழங்கினார். அந்த வரத்தின்படி அவனுடைய உடலிலிருந்து ஒரு துளி ரத்தம் கூட பூமியில் விழுந்தாலே அதிலிருந்து ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் பிறந்து விடுவார்கள். இந்த வரத்தால் மிகுந்த ஆற்றல் பெற்ற இரத்த பீஜன் தேவர்களின் உலகையே கைப்பற்ற முயன்றான். அவன் தனது அரக்கர்களுடன் வானலோகத்தை கைப்பற்ற முயன்றபோது இந்திரன், அக்னி, வருணன், குபேரன் உள்ளிட்ட தேவர்கள் யாராலும் அவனை எதிர்க்க முடியவில்லை. அவர்களின் கடைசி நம்பிக்கை மகாசக்தி துர்காதேவிதான். தேவர்கள் அனைவரும் துர்காதேவியை வணங்கி தங்களுக்கு பாதுகாப்பளிக்க வேண்டும் என வேண்டினர். துர்காதேவி தன் சக்தியை ஒன்றாக சேர்த்தார். ஆனால் இரத்த பீஜனை ஒருவரால் மட்டுமே வெல்ல முடியாது. எனவே அவர் தனது சக்தியை 7 பாகங்களாக பிரித்து சப்த மாதரிகள் என்ற சக்தி தேவிகளை உருவாக்கினார். பிராஹ்மி பிரம்மாவின் சக்தி, மகேஸ்வரி யமனின் சக்தி, வாராகி அம்மன். இவர் காட்டுப்பன்றியின் முகத்துடன் மனித உடலமைப்புடன் தோன்றி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து தனது 8 திருக்கரங்களில் சக்தி ஆயுதங்களை ஏந்தி போருக்கு தயாரானார். சப்த மாதரிகள் இரத்த பீஜனின் தாக்கி அழிக்கத் தொடங்கினர். மகேஸ்வரி தனது திரிசூலத்தால், வைஷ்ணவி தனது சக்கரத்தால், இந்திராணி தனது வசுவஜ்ரத்தால் பல அரக்கர்களை நசுக்கினர். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை, அரக்கர்கள் அழிந்தாலும் அவர்களின் ரத்தம் பூமியில் விழுந்த இடமெல்லாம் ஆயிரக்கணக்கான புதிய அரக்கர்கள் தோன்றினர். இதனால் இரத்த பீஜனை அழிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த சமயம் துர்காதேவி வாராகி அம்மனை அழைத்தார். வாராகி அம்மன் தனது கபால பாத்திரம், மண்டையோட்டு கோப்பை கொண்டு அரக்கர்களின் இரத்தத்தை அருந்தத் தொடங்கினார். இதனால் அரக்கர்கள் அழிந்தபோது அவர்களின் இரத்தம் பூமியில் விழாமல் போனது. வாராகி அம்மன் தனது களிமதன கர்ஜனையால் போர்க்களத்தை அதிரச் செய்தார். அரக்கர்கள் மரண பயத்தில் திகைத்தனர். அவருடைய கழுத்தில் அணிந்திருந்த நரம்பு மாலையால், அவர் ஏற்படுத்திய தந்திர சக்தியால் இரத்த பீஜனின் சக்தி முற்றிலுமாக அழிந்தது. முடிவாக வாராகி அம்மன் தனது ஆயுதங்களை உபயோகித்து இரத்த பீஜனின் உடலை நசுக்கினார். அவனுடைய தலை, கைகள், கால்கள் அனைத்தையும் நசுக்கினார். அவனுடைய இரத்தத்தை முழுவதுமாக அருந்தினார். இவ்வாறு இரத்த பீஜனை அழித்து அரக்கர்களின் பேரழிவை தந்தார். அப்போது தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து துர்கா தேவியையும் வாராகி அம்மனையும் வணங்கினர். வாராகி அம்மன் சக்தி வாய்ந்த தந்திர தேவதை. அன்று முதல் வாராகி அம்மன் சக்தி யோக தந்திர வழிபாடுகளுக்கு முக்கியமான தெய்வமாக போற்றப்பட்டார். இன்றும் இந்தியா, நேபாளம், மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் வாராகி அம்மனை அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பாக வழிபடுகிறார்கள். நண்பர்களே, இதுதான் வாராகி அம்மனின் தோற்றக்கதை. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பகிருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெயவாராகி. ஓம் ஓம்.